இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரி விதிப்பால் திருப்பூரில் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் அவர், இதனால் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி அளவிற்கு வர்த்தக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்றார். மதுரை மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செல்லூர் ராஜு மதுரையில் இன்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பாதை மாறி சென்றுவிட்டார். திசை தெரியாத காட்டுக்குள் சென்றுவிட்டு வழி தெரியாமல் தவிப்பது போல தவித்து வருகிறார் என்றார். தஞ்சாவூரில் இன்று அமமுக நிர்வாகி இல்ல திருமணத்தை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் நடத்தி வைத்தார். பின்னர் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதுபோல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் தவெக தலைவர் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என நினைக்கிறேன் என்றார். பீகாரில் சீதாமர்ஹி பகுதியில் இன்று நடைபெற்ற வாக்குரிமை பேரணியில் ராகுல்காந்தி பேசுகையில், வரும் காலத்தில் பாராளுமன்றம், ஹரியானா மற்றும் பிற மாநிலங்களிலும் வாக்கு திருட்டுக்கான ஆதாரத்தை வழங்குவோம். வாக்குகளை திருடுவதன் மூலம் மட்டுமே பாஜக ஆர் எஸ் எஸ் தேர்தலில் வெற்றி பெறுகின்றன என்பதை நாங்கள் நிரூபிப்போம் என்றார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் விதித்த ஐம்பது சதவீத வரி நேற்று முதல் அமலுக்கு வந்தது. இதன் காரணமாக இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் ஜவுளி பொருட்கள், ஆயத்த ஆடைகள் உள்பட பல்வேறு பொருட்களில் ஏற்றுமதி பாதிக்கப்படும் சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில் பருத்திக்கான இறக்குமதி வரி விலக்கை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீடித்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார். இதில் விசாக்களுக்கு புதிய விதிமுறைகள் விதிக்கப்பட்டன. இந்த நிலையில் அமெரிக்காவில் படிக்க விரும்பும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய விசாவில் கட்டுப்பாடுகளை கொண்டு வர ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் அடுத்த மாதம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொடங்குகிறது. இந்தியா ஏ பிரிவில் இடம் பிடித்துள்ளது. இந்திய அணியின் முன்னாள் அதிரடி வீரரான ஷேவாக் மூன்று வீரர்கள் இந்திய அணிக்கு கேம் சேஞ்சர்களாக இருப்பார்கள் என தெரிவித்துள்ளார். அதில் சுப்மன் கில் பெயர் இடம்பெறவில்லை.